Hello friends, welcome to our channel. முதலீட்டாளர்களின் எட்டு புள்ளி எட்டு லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாரத்தின் கடைசி நாளான இன்று பிப்ரவரி இருபத்தி எட்டில் பங்குச் சந்தைகளில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஒன்று புள்ளி ஏழு ஏழு புள்ளிகளில் தொடங்கியது. வர்த்தகம் தொடங்கியது முதலே குறியீட்டு எண்கள் வீழ்ச்சியை சந்தித்தன. தொடர்ந்து இறங்கிய சென்செக்ஸ் வர்த்தக நேர முடிவில் எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளிகள் முடிந்தது. அதே நேரத்தில் தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிஃப்டி நானூற்றி பதினெட்டு புள்ளிகள் குறைந்து முடிவில் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாக வீழ்ச்சியை கண்டது. இன்றைய பங்குச்சந்தை வர்த்தகத்தில் பெரும்பாலான வர்த்தக துறைகள் கடும் இழப்பை சந்தித்துள்ளன. டெலிகாம், ஆட்டோமொபைல், தகவல் தொழில்நுட்பம் என பல துறைகளில் பங்கு கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் வரை சரிந்து முதலீட்டாளர்களுக்கு இழப்பை ஏற்படுத்தின. இந்திய பங்குச்சந்தையின் இந்த வீழ்ச்சியால் மொத்தம் எட்டு புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டாளர்களுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சியில் மாற்றம், அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் புதிய அறிவிப்புகள், பொருளாதார கொள்கைகள் ஆகியவையே பங்குச்சந்தையில் இன்றைய வீழ்ச்சிக்கு காரணம் என பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.